சார் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது நீங்க எழுத்தாளரா இருந்திருக்கீங்க, கவிஞரா இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 25 பாடல்கள் எழுதி கொடுத்துருக்கீங்க.
ம் ஆமாம்.
அந்த வகையில உங்களுக்கு வந்து இந்த புத்தகம் படிக்கும் அந்த பழக்கம் உண்டான்னு கொஞ்சம் நேயர்களுக்கு தெரிவிங்க சார்.
ஆரம்பத்தில் இருந்துச்சுங்கய்யா, ஆரம்பத்தில் இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் போக போக நேரம் கிடைக்கல. நேரம் கிடைக்கல காட்டிலும் அந்த அதுக்குண்டான ஏடு, ஓலைச்சுவடிகள் எல்லாமே இருக்குது.
ஓ! ம், ம். ம்.
100 வருஷத்துக்கு மேலே உண்டான புஸ்தகமெல்லாம் என்கிட்ட இருக்குது. அதனால் புது புதுசாக ஒன்றையும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற கட்டத்தில் இது பண்ணிட்டேங்கய்யா.
ம், ம். இல்ல. ம். சரி, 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 சரி.
ஆமாம், எப்படியோ ஒரு 16 வயசு இருக்கும்.
ம். ம்.
அந்த 16 வயசில் என்னுடைய கற்பனா சக்தியை வளர்க்க ஆரம்பித்தேன்.
ம். ம்.
அதில் தான் வந்து கவிதைகள், கட்டுரைகள், பாடல்கள்,
ம். ம்.
மேடை நாடகங்கள் முதற்கொண்டு எழுதினேன்.
ஓ! நாடகங்கள் முதல்ல எழுதுறீங்க.
ஆமாம், மேடை நாடகங்கள் எழுதுவேன்.
ஆ. நீங்க சொல்றத பார்த்தா உரைநடை, நாவல், புதினம் எல்லாமே.
ஆமாம் ஆமாம், அதிலே வரக்கூடிய பாடல் அத்தனையுமே பண்ணுவேன்.
ஆமா. ஆ.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில்
ம்.
ஒரு காலத்தில் இதை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணுமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் அந்த நேரம் ஒரு 1970 71 இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம். ம். சரி.
அப்போது வந்து நாகப்பட்டினம் போயிருந்தேன்.
ம்.
அந்த நாகப்பட்டினத்தில் புலவர் மீனவன் ஒருத்தர், நல்ல பேரானவர், புலவர் பட்டம் வாங்கினவர், புலவர் மீனவன் அவருக்கு பேர்.
ம். ம், ம். ம்.
அவரும் நல்ல ஒரு ஹெல்ப்பிங்காக தான் இருந்தார்.
ம்.
அப்போது அவர்கிட்ட பேசி பழகி இது பண்ணிகிட்ருக்கையிலேயே கவிஞர் கண்ணதாசன்கிட்ட சென்னைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது.
வந்தது. ஆ.
ஆமாம், அந்த மாதிரி சூழ்நிலை வர்றபோது ஒரு சில ஆளுகளை வச்சு நம்ம போயிடுறோம்.
சரி.
போகிற போது என்னையான்னாரு, எங்கள் வணக்கங்கய்யா, நான் கவிதை கட்டுரையெல்லாம் எழுதுவேங்கய்யா, கொஞ்சம் நல்லாவே எழுதுவேன்.
ம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். எங்கேருந்து வர்றீங்க?
ம்.
மதுரையிலேருந்து வர்றேங்கய்யா.
ம்.
சரி, சந்தோஷம். கவிதை நல்லா எழுதுவீங்களா?
ம்.
எழுதுவேன் சார் ஐயா.
ம்.
ஆமாம், உட்காருங்க, எழுதுங்க.
ம்.
ஆனால் சொல்கிறது நான் வந்து கொஞ்சம் கவனமாக கேட்டுக்குங்க.
ம்.
பொருள் ஒன்றா இருக்கணும்.
ஓ! ஒரே பொருள். ம்.
ஆமாம், விளக்கங்கள் பல இருக்கணும்.
ம். ம்.
அதில் வந்து இன்னும் சொல்லப்போனால் ஆங்கிலம் கற்றுக்கணுன்னாக்க ABCD கற்றுக்கணும் இல்லையா?
ம். ஆமா.
ஆமாங்கய்யா.
கட்டாயமா. ம்.
அதுபோல் தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னா அ ஆ இ ஈ அது கற்றுக்கணும் இல்லையா?
ம். ம், ம், ம்.
உயிர் எழுத்துன்னா என்ன, உயிர் மெய் எழுத்துன்னா என்ன? உயிர் எழுத்து ஆ ஆ இ ஈ அந்த வரிசையில் வர்றதுங்கய்யா.
ஆமா.
உயிர் மெய் எழுத்துங்கிறது அக்கு இங்கு இச்சு இங்கு அந்த வரிசையில் வர்றதுங்கய்யா.
ம்.
அதுபோல் உயிர் எழுத்தை பிடிச்சி எழுதுறவன் எதையும் சாதிப்பான் அப்படிங்கிறது ஒரு நிலை இருக்குது.
நிச்சயமா.
அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒரே ஒரு கவிதை எப்படி இருக்கணும்னா,
ம். ம்.
பொருள் ஒன்றா இருக்கணும், விளக்கங்கள் பல இருக்கணும்.
ம்.
அது கவிதை நடையில் ஓடி வந்துடணும்.
ம். ஓடி வந்துரணும்.
எழுதிட்டு வாங்க பார்ப்போம் அப்படின்னாரு.
ம். ம்.
நல்லதுங்கய்யா, இதில் வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாரு. ஒரு சிசர் பாக்கெட்டு, ஒரு கிளாஸ் தண்ணி, பச்சை தண்ணி அப்படின்னு.
<laughs> சரி, சரி, சரி.
வேறு ஒன்று வேண்டாமா?
<laughs> ஆ.
வேறு பழக்கம் இல்லைங்கய்யா.
ஆ.
ரொம்ப நல்லது.
ம்.
அது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எழுதுறேங்கிறீங்களா, அங்கே உள்ளே போய் உட்காருங்க.
ஆ.
ஏய் கொடு.
ம்.
வந்து சேர்ந்தது.
ஆ.
ஐயா உண்மையாக சொல்கிறேன், ரெண்டாவது சிகரெட்டு பாதி ஓடிட்டு இருந்தது.
ஆ. ம்.
அது வரைக்கும் உட்காந்து அப்படியே கேட்டுக்கிட்டே உட்காந்துருந்தேன், யோசனை பண்ணிகிட்டே உட்காந்துருந்தேன்.
சரி. ம்.
அப்போ டக்குன்னு வந்தது. மட மட மடமன்னு எழுதி முடித்தேன்.
ம்.
முடிச்சுட்டு ஐயா எழுதிட்டீங்கன்னு கொண்டு போய் கொடுத்தேன்.
சரி.
அவர் வாங்கி எடுத்து பார்த்தார்.
ஆ.
எழுதுனவர் படித்தாதான் நல்லாயிருக்கும், அதனால் நீங்களே படிங்க அப்படின்னாரு.
ஆமா. அதனால நீங்களே படிச்சிருங்க. <laughs> சரி.
சந்தோஷங்க, நானே படிக்கிறேன்.
ஆ.
அகல குழி வெட்டி அம்மண்ணில் வீழ்ந்ததினால் ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் திகழ்வதேது?
ம். ம்.
இரண்டு கால்கள் முன் எத்தனை கால்களடா, ஈடற்ற செல்வமாய் திகழ்ந்தவன் அவனே, உள்ளவினை உனக்கென்று உன்னைத்தான் சுட்டதடா, ஊருக்கே வாழ்ந்தவனை மறைந்து நீ சென்றாயோ, என்று நான் எங்கு நான் தேடுவேன் உன்னை, ஏமனின் உலகை கண்ட என்னருமை உயிரே, ஐயமின்றி சித்திரமாய் வடித்து விட்டேன் உன்னை, உளமிட்ட ஓணானின் ஓணானின் உயிரும் ஒன்று, ஓஹோ வாழ்ந்து உலக புகழ் பெற்ற கண்ணே, அவை என் உள்ளம் போல அங்கேயே நிற்பவனே.
ம். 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 ம்.
அப்படியே பார்த்து கீழே கொஞ்சம் இறக்கி, உயிர் மெய்யில் தோணும் இல்லையா, அதில் சேர்க்கல இல்லையா, உயிரே உனக்காக ஓர் எழுத்தில் வடித்து விட்டேன், அக்கென்ற உச்சரிப்பை அங்கேயே நிறுத்திவிட்டேன், எழுதினேன் எதற்காக, பாடினேன் உனக்காக அப்படின்னு முடிச்சேங்கய்யா.
ஆமா. ஆமாமா. ஆஹா! ஆ. ஆ.
ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப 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 அவருக்கு சந்தோஷமாகி போச்சு. அப்போவே டக்குன்னு பேனாவை எடுத்து பரிசாக கொடுத்தார்.
ஆ, ஆ. பரிசா குடுத்துட்டாரு. ஆ, ஆ, ஆ.
ம்.
அவருடைய பேனாவை எடுத்து பரிசாக கொடுத்தார்.
ஆ.
கும்பிடு போட்டு.
பரிசா குடுத்தவரோட பேர சொல்லுங்க நல்லபடியா.
என்னங்கய்யா?
<laughs> அதான் உங்களுக்கு பரிசா குடுத்தவரோட பேர சொல்லுங்க, மக்களுக்கு நல்லா தெரியும்.
அதான் கவிஞர் கண்ணதாசன்.
அதுதான் அதுதான் மக்களுக்கு தெரியணும்ல.
அப்படி சொல்லுங்க.
நீங்க மொட்டையா இவர் தான் குடுத்தாரு.
யார் குடுத்தான்னு தெரியணும்ல.
ஓ, முதல்ல சொல்ல மறந்துட்டேனோ,
கவிஞர் கண்ணதாசன். ஆ.
ஆ, ஆமா.
கவிஞர் கண்ணதாசன்ட்டே தான் இதை
எவ்வளோ பெரிய ஆள்ட்ட நீங்க
ஆள்ட்ட
பாடினது.
வாங்கியிருக்கீங்க.
வாங்குறோம்னா
ஆமாம்,
ஆ.
பரவாயில்லையே மாப்பிள.
அது அந்த கவிஞர் கண்ணதாசன் வந்து பேனா வந்து அவங்களுக்கு உயிர்.
ஆமாமாமா, ஆமா.
அந்த உயிரையே எனக்கு பரிசாக கொடுத்தது மாதிரி கொடுத்தவர் தான்
ஆமா, ஆமா, ஆமா. அதுதான்
ஆ.
கவிஞர் கண்ணதாசன்.
கண்ணதாசன். ம்.
அதோடு அவர்கிட்ட வந்து நல்ல ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு வரேங்கய்யான்னு இறங்கி வந்துட்டேன்னு வச்சுக்கிறேங்க.
ஆமா. இப்ப இன்னைக்கு வரைக்கும் அந்த பேனாவ ஒரு நினைவு சின்னமா தான் வச்சிருக்கீங்கன்னு நெனைக்கிறேன்.
இல்லை, அது வேறு மாதிரி போயிடுச்சுன்னா, அது 2 வருஷம் என்கிட்ட இருந்தது.
ஆ. <laughs> ஆ, ஆ. சரிங்க.
அடுத்த கட்டம் நம்ம மதுரை சித்திரை திருவிழாவில் தேர் இழுத்தி வர்ற போதில் எனக்கு ஒரு ஆசை, தேர் பிடிச்சி இழுக்கணும்னு.
சரி.
அந்த பேனா இங்கே இருந்தது எப்படியோ விழுந்துருச்சு.
அதாவது நீங்க சொல்றத பார்த்தா தேர் இழுத்து நீங்க தெருவுல விட்டீங்க பேனாவ.
ஆ.
<laughs> ஆ.
அதான் உண்மை, அப்படித்தான் ஆகிப்போச்சு கதை.
உண்ம, உண்ம, உண்மதான்.
அது எவ்வளோ பெரிய
அழகர் மணின்ட்டாரு.
ஆமாம், நல்ல பெரிய பொக்கிஷம்.
பொக்கிஷங்கய்யா. அத நீங்க வீட்ல வச்சிருக்கலாம் இல்லையா?
உண்மதான்.
ஆனால் மனது நிறைய வச்சிருக்கோம் இல்லையா, அது போதும்.
ஆமா. அது நீங்க மனசுல வச்சிருக்கீங்க. இன்னைக்கு கண்ணதாசன வந்து மனசுல நினைவுல எல்லாத்துலயும் வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். என்னைக்கு எழுதுனது, என்னைக்கு அவர்கிட்ட வாங்கினது? 71 72.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
இன்றைக்கி என்ன ஆகுது?
ஆமா.
2024 ஆயிடுச்சு.
நிச்சயமா, நிச்சயமா.
எத்தனை வருஷங்கள் அவருடைய இதாக வச்சுருக்குறோம்.
ஏ அப்பா! ஓடி போச்சு.
ஆமா, ஆமா.
ஆமா.
இது வந்து உங்ககிட்ட கண்ணதாசன்ட்ட ஒரு நல்ல மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
அந்த மாதிரி மறக்க முடியாத ஒரு இது.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆமாம். இதுக்கு அடுத்த கட்டம் ஒரு 25 பாட்டு.
ம். ஆ.
அந்த 25 பாட்டை நான் பேர் சொல்ல விரும்பல.
ம்.
ரொம்ப முக்கியமான ஒரு பின்னணி பாடகர்
ம்.
ஐயா. தனி ஒருவன் தொடர் இது நம்ம PASUMALAI SASIKUMAR அவர்களுடைய யூடியூப் சேனல் வாயிலாக பண்ணிகிட்ருக்கோம். இது ஒவ்வொரு எபிசோடும் வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் ஆர்வமாக பாருங்கள். எந்த வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் ஒத்தி போட்டு செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே இது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தனி ஒருமை, தனி ஒருவன். இதை வந்து ஒரு கட்டத்தில் முடிக்கிறோம் அப்படின்னா அடுத்த கட்டம் அடுத்த எபிசோடு வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு நான் 10 பைசா ஆசைப்பட்டு செய்யலை, என்னுடைய சொந்த காசு செலவு பண்ணி உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் ஞானத்தை வளர்த்து கொடுக்குறேன். இதில் எல்லாமே இதில் வளர்க்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் நான் நிறைய பேச வேண்டியது இருக்குது, நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. அடுத்த அடுத்த எபிசோடுகளை தவறாமல் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா, உங்களுக்கு தேவைன்னா என்னட்ட நீங்கள் எந்த சந்தேகமும் என்னுடைய இதுலேயே ஓடிட்டுருக்குது, நம்பர் ஓடிட்டுருக்கு, பதிவிடலாம், கருத்துக்களையும் பதிவிடலாம்.
யூடியூப் சேனல்ல கருத்துக்கள பதிவிடலாம். ம்.
அதே நேரத்தில் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கெல்லாம் எந்த ஒரு காசு பணமெல்லாம் கிடையாது. தேவைக்கு மட்டுமே என்னை கூப்பிட்டு கேளுங்க, நான் கண்டிப்பாக உட்காந்து பதில் சொல்லுவேன். அந்த உள்ள சூழ்நிலையில் இதை தொடர்ச்சியாக பாருங்கள், நல்லதே நடக்கும்.